எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பாக்ஸ் நிறைய நமக்கு ஸ்நாக்ஸ் வந்திருக்கு. எங்க இருந்துன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து. ஸோ இதை இப்போ ஒன்றுன்னா ஓப்பன் பண்ணி என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். சரியா, வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்ததும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பர்பிள் கலரில் திருநெல்வேலி மிக்சர், பள்ளப்பட்டி நெய் மைசூர் பாக், instant filter coffee, Sivakasi mini jangiri, பூண்டு முறுக்கு, செட்டிநாடு தட்டை, மசால் கடலை, கோவில்பட்டி பீனட் கேண்டி, நாகர்கோவில் நேந்திரம் சிப்ஸ், சாத்தூர் சேவ நெய் லட்டு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஊரில் உள்ள ஸ்பெஷலையுமே அழகாக பேக் பண்ணி சூப்பராக அனுப்பியிருக்காங்க. இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. வாவ், திருநெல்வேலி அல்வா.
இதோட பேக்கிங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றோட நேமை சொல்லும் போதே சாப்பிடணும்னு நாக்கில் அப்படி எச்சி ஊறுது.
இது வந்து பெரிய பாக்ஸு, பாக்ஸுக்குள்ள பாக்ஸு, சின்ன பாக்ஸ். ஃப்ரைட் பீனட், சாசரி சேவை, பெப்பர் தட்டை, நாகர்கோவில் நேந்திரப்பழ chips. This for me and this for her.
இதோட பேக்கிங்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
So good.
உங்களுக்கும் என்ன போலவே நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கிற ஸ்பெஷலான பலகாரங்கள், இனிப்பு வகைகளெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா இவங்களோட பெட்டிக்கடை டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன போலவே நீங்களும் வெளிநாட்டில் தான் இருக்கீங்க, இயர்லி ஒன்ஸ் தான் வெக்கேஷன்லாம் போகிறீங்க அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல நம்மளால் அப்படி ஊர் ஊராக போய் அந்தந்த ஸ்பெஷலெல்லாம் வாங்க முடியாதுல்ல. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.